நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், உக்ரைனுக்கு ஆதரவில்லாத ஒரு தீர்மானம் ஐநா பொது சபையிலையும் பாதுகாப்பு சபையிலையும் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு எதிராக ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஓரணியில் இருந்தாங்க. இது எல்லோருக்கும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வர்ற தகவல் படி அப்படியே யூட்டர்ன் அடிச்சிட்டாங்க எல்லா விஷயத்துலையும். ஜெலன்ஸ்கியும் அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளை மாளிகையில் சந்திப்பதாக நமக்கு கிடைத்த தகவல் தெரிவிக்கிறது. இவங்க எதுக்காக சந்திக்கிறாங்க அப்படின்னா, உக்ரைனுக்கும் அமெரிக்காவிற்கும் அரிய கனிம வளங்கள் சம்பந்தமான ஒரு உடன்படிக்கை ஏற்படுது. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உக்ரைன் இந்த அரிய தாதுக்கள் மற்றும் கனிம வளங்களை எங்களுக்கு தர வேண்டும், ஐநூறு பில்லியன் டாலர் ஒர்த்துள்ள இந்த கனிம வளங்கள் வேண்டினார். ஒரு பில்லியன் டாலர் அப்படின்னா நம்முடைய இந்திய மதிப்பிற்கு எட்டாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய். ஐநூறு பில்லியன் டாலர் அப்படின்னு சொன்ன உடனே ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார்னா, அமெரிக்கா எங்களுக்கு இவ்வளவு தூரம் நிதியுதவி செய்யவில்லை, நாங்கள் எதுக்காக ஐநூறு பில்லியன் கொடுக்கணும், நான் என்னுடைய நாட்டை அமெரிக்காவுக்கு விற்க முடியாது அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக சொன்னார். இதை பார்த்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிகவும் எரிச்சல் அடைந்து, ஜெலன்ஸ்கி வந்து ஒரு சர்வாதிகாரி, இந்த போரை தொடர்ந்ததே வந்து உக்ரைன் தான், ரஷ்யா கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு வலைதளத்தில் ட்ரூத் சோஷியல் பிளாட்ஃபார்மில் வந்து எழுதினார். இதை பார்த்த உடனே எல்லாத்துக்குமே அதிர்ச்சி. ஜேடி வேன்ஸ் வந்து வைஸ் பிரசிடெண்ட் அவரும் சொன்னார், ஜெலன்ஸ்கிக்கு வந்து எங்கள் பிரசிடெண்ட்டோட எப்படி நெகோசியேட் பண்ணுறதுங்கிறதே தெரியல, இவருக்கு அந்த சாணக்கியத்தனமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லை, உக்ரைன் அரிய கனிம வளங்கள் மற்றும் தாதுக்கள் சம்பந்தமான உடன்படிக்கையில் உடனடியாக கையெழுத்திட வேண்டும் அப்படிங்கிறதையும் அறிவுறுத்தினார். அதன்படி இப்பொழுது அந்த உடன்படிக்கை ஏற்பட போகிறது. முதல்ல ஐநூறு பில்லியன் டாலர் ஒர்த் ஆஃப் கனிம வளங்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போது ஒரு முந்நூறு billion dollar worth of rare earths and minerals இது கொடுத்தா போதும் அப்படிங்கிற உடன்படிக்கை ஏற்பட போகிறது. நாளைக்கு கையெழுத்து போட போகிறார்கள். இதில் Mark Rubio, U S secretary of states அப்படின்னா வெளிநாட்டு அமைச்சர்னு அர்த்தம், அவரும் ஜெலன்ஸ்கி தரப்பில் அவர்களுடைய டெப்டி ஃபாரின் மினிஸ்டர் அவங்களும் சேர்ந்து கையெழுத்து போட போகிறாங்க. ஜெலன்ஸ்கியும் கையெழுத்து போடலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கனிம வளங்களுடைய உடன்படிக்கை ஏற்பட்டுவிட்டால் மீண்டும் நீங்கள் நிதியுதவி அல்லது ஆயுத உதவி தருவீங்களா அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப்கிட்ட கேட்ட உடனே அவர் என்ன சொன்னார்னா, நிச்சயமாக ரஷ்யாவுடன் அமைதி ஒப்பந்தம் ஏற்படும் வரை நாங்கள் ஆயுத உதவி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லை, Ukraine has right to fight on அப்படிங்கிறார். உக்ரைனுக்கு தொடர்ந்து சண்டையிடுவதற்கு உரிமை இருக்குது அப்படிங்கிறதையும் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி ஜெலன்ஸ்கி வந்து is a good person அப்படிங்கிற மாதிரியும் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கார். எப்படி திடீர்னு இந்த பத்து நாளுக்குள்ள ஒரு மனமாற்றம்? ட்ரம்ப் அவர்கள் வந்து ஜெலன்ஸ்கியை டிக்டேட்டர், நீ தான் வந்து இந்த போரை தொடங்கியது இப்படியெல்லாம் சொன்ன உடனே ஐரோப்பிய நாடுகள், ஈவன் இவங்களுடைய ரிபப்ளிகன் பார்ட்டி செனட்டர்ஸ், காங்கிரஸ்மேன் இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது, எல்லாத்துக்குமே தெரியும் ரஷ்யா தான் அந்த வாரம் ஸ்டார்ட் பண்ணுச்சு அப்படிங்கிறது. இப்படி இருந்த சூழ்நிலையில் மேக்ரான் அவர்கள் வந்து நேற்றைய முன்தினம் வெள்ளை மாளிகைக்கு வருகை தந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு மனமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கனிம வளங்கள் மற்றும் அரிய தாதுக்கள், இது வந்து உலகத்திலேயே அதிகமாக இருக்கிற நாடு வந்து சைனா. இந்த குளோபல் ட்ரேடில் செவன்ட்டி பர்சன்ட், அதாவது எழுபது சதவீதம் சைனா தான் கட்டுப்படுத்துது. அதற்கு அடுத்தபடியாக ஒரு தனி நாடு என்று எடுத்துக்கொண்டால் உக்ரைனில் இந்த கனிம வளங்கள் அதிகமாக இருக்குது. கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கனிம வளங்கள் என்னென்னா கிராஃபைட். இந்த கிராஃபைட் உங்களுக்கு எல்லாமே தெரியும், பேட்டரி தெரியும், எலக்ட்ரிக்கல் கார்ஸ் இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு கனிம வளம். அது அதிக அளவில் இருக்குது. ஈரோப்பினுடைய அறுபது சதவீதமான கனிம வளங்கள் உக்ரைன் நாட்டில் மட்டும் இருக்குது. அதனால தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நாங்கள் இவ்வளவு செலவு செய்திருக்கிறோம், எங்களுக்கு திரும்ப நீ தரணும் அப்படின்னு சொல்லி இந்த உடன்படிக்கை ஏற்படுத்தப் போகிறார்கள். ட்ரம்ப்பினுடைய பிரின்சிபல் என்னென்னா, அமெரிக்க பொதுமக்கள் செலுத்திய வரியில் தான் நாங்கள் வந்து இவ்வளவு பணம் உக்ரைனுக்கு கொடுத்தோம், திருப்பி தருவது அமெரிக்க பொதுமக்களுக்கு மீண்டும் திருப்பி தருவது, எனவே அவர்கள் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதான் அவருடைய வாதம். அதன்படி இந்த உடன்படிக்கை ஏற்பட போகிறது. இந்த டைட்டானியம் அப்படிங்கிற அரிய மினரல்ஸும் அங்கிருந்து எடுக்க போகிறாங்க. லித்தியம், இந்த டைட்டானியம் லித்தியம்லாம் வந்து பேட்டரிஸ், ஏர்கிராஃப்ட், இராணுவ தளவாடங்கள், செல்ஃபோன்ஸ் இது போன்ற பல்வேறு பயன்பாடுகளுக்காக பயன்படுத்தப்படுகின்ற கனிம வளங்கள் மற்றும் அரிய தாதுக்கள். இந்த உடன்படிக்கை ஏற்பட போகுது. முதல்ல வந்து மார்ஷல் பிளான் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. இந்த மார்ஷல் பிளான் ஆர் மார்ஷல் திட்டம் அப்படின்னா என்னென்னா, இதன்படி உலக நாடுகளில் மக்களாட்சி மற்றும் ஜனநாயகத்தை வளர்ப்பதற்காக அமெரிக்கா நிதி உதவி, அதாவது எய்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா திரும்ப வாங்க வேண்டியதில்லை, லோன் கிடையாது, அது போன்ற உதவிகளை செய்யலாம். அப்புறம் தன்னுடைய நாட்டின் பாதுகாப்பிற்காக மற்ற நாடுகளுக்கு இலவசமாக பணத்தை தரலாம், ஆயுதங்களை தரலாம் அப்படிங்கிற ஒரு கொள்கை வச்சுருந்தாங்க. அதான் மார்ஷல் பிளான். ஆனால் இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்த பின்னாடி அமெரிக்காவினுடைய வெளிநாட்டு கொள்கையில் அப்படியே மாற்றம், ஒரு நைன்டி டிகிரி சேஞ்ச் வந்துருச்சு. அமெரிக்கா ஃபஸ்ட் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிரின்சிபல். அதன்படி எந்த உதவி கொடுத்தாலும் அது வெறும் நிதி உதவி மட்டுமல்ல, திரும்ப அந்த உதவிக்கு அந்த பணமாக திருப்பி அனுப்ப வேண்டும், இல்லாவிட்டால் பொருளாக கொடுக்க வேண்டும் என்பதே அடுத்த நான்கு வருடங்களுக்கு அல்லது இந்த ரிபப்ளிகன் பார்ட்டி ஆட்சியில் இருக்கும் வரை இருக்க போகின்ற வெளிநாட்டு கொள்கை. இது எதுக்குன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் மற்றும் ஸ்ட்ராட்டஜிக் ரீசன்ஸ், புவி சார்ந்த நலங்களுக்காகவும் பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் செய்கின்ற ஒரு சாணக்கியத்தனம் என்று தான் நான் நினைக்கிறேன். எந்த உடன்படிக்கை ஏற்பட்டாலும் சரி, முதலில் அமைதி உடன்படிக்கை ஏற்பட வேண்டும். அநியாயமாக பொதுமக்கள் மற்றும் அப்பாவி வீரர்கள் கொல்லப்படுகின்றார்கள். இதில் தலைவர்களுக்கு அறிக்கை கொடுப்பதை தவிர வேறு எந்த விதமான வேலையும் கிடையாது. ஆனால் களத்திலே எதிரி நாட்டினுடைய குண்டுகளை எதிர்நோக்குபவர்கள் யார் என்று சொன்னால் பொதுமக்கள் தான். அப்படிப்பட்ட பொதுமக்கள் அமைதியாக இருக்க வேண்டுமென்றால் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட வேண்டும், போர் நிறுத்தம் உடனடியாக அமலுக்கு வர வேண்டும். அப்படி வந்தால்தான் இது உண்மையான ஒரு வெற்றி.